அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் TNPSC மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா TNPSC நேற்று வெளியிட்ட ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா, சிவில் ஜட்ஜில் யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. The list of register number of candidates selected provisionally for appointment by direct recruitment to the post of civil judge. So civil ஜட்ஜில் யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்கங்கிறத அந்த இன்டர்வியூ முடிஞ்ச அந்த லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. இவங்களுக்கு இன்டர்வியூ வந்து 29/1லேருந்து கடந்த 10ஆம் தேதி வரைக்கும் இன்டர்வியூ நடந்துச்சு. அந்த இன்டர்வியூ மூலமாக யாரை தேர்வு செய்யப்பட்டிருக்காங்கிற லிஸ்ட்டை வந்து டோட்டலாக வந்து வெளியிட்டிருக்காங்க. யாரை தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க, யாரை நீக்கியிருக்காங்க, ரிசல்ட் லிஸ்ட்டில் யார் இருக்காங்க அப்படிங்கிற லிஸ்ட்டை பூரா டீட்டெயிலாக வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை வந்து என்ன நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இந்த சிவில் ஜட்ஜஸ் போஸ்ட்டுக்கு கால்ஃபர் பண்ணி ஒரு 9 மந்த்துக்குள்ளே ஃபுல் ப்ராக்ரஸாக முடிச்சிட்டாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல இது. ஆனால் இதே மாதிரி எல்லா எக்ஸாம் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். அது எப்படி அப்படின்னா, ஒரு எக்ஸாம் கால்ஃபர் பண்ணி அந்த எக்ஸாமுடைய ரிசல்ட்டு விட்டு அந்த எக்ஸாமுடைய 1:3 1:2ல் யார் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற லிஸ்ட்டை விட்டு அவங்களுக்கு வந்து ஆன்லைன் சிவி அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து, அப்புறம் ஃபிசிக்கல் சிவி அப்லோட் சிவி செக் பண்ணுற கூப்பிட்டு இது ஓகே. சப்போஸ் இன்டர்வியூவாக இருந்தால் இன்டர்வியூவில் அவங்களுக்கு யார் செலக்ட் பண்ணுறாங்களோ அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு இன்டர்வியூ வச்சு அந்த இன்டர்வியூ முடிஞ்சோடனே அந்த லிஸ்ட்டை வெளியிட்டு இந்த மாதிரி கண்டினியூ ப்ராக்ரஸை 8 மாதத்துக்குள்ளே முடிச்சிட்டாங்க. ஏன் இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இது முக்கியமானது வந்து சிவில் ஜட்ஜஸ் உள்ள ஒரு போஸ்ட்டு. இது வந்து யாருன்னா முழுக்க முழுக்க நம்முடைய சென்னை ஹைகோர்ட்டில் உள்ளவங்க தான் இது எல்லாமே கண்டக்ட் பண்ணுறது. இன்டர்வியூலாம் TNPSC வந்து எக்ஸாம் வச்சு கொடுப்பாங்க, ஓகே. அந்த இன்டர்வியூ வந்து எடுக்கிறது யார் அப்படின்னா சென்னை ஹைகோர்ட்டில் உள்ளவங்க தான் ஜட்ஜஸாக இருப்பாங்க, நீதிபதிலாம். ஏன்னா இது வந்து இந்த சிவில் ஜட்ஜு எக்ஸாம்னால இந்த மாதிரி ஹைகோர்ட்டில் உள்ள ஜட்ஜஸில் அவங்க தான், அந்த ஸ்டாஃப் தான் வந்து இவங்களை இன்டர்வியூ எடுப்பாங்க. ஸோ கோர்ட்டுங்கிறனால ஃபாஸ்ட்டாக முடிச்சாங்களாம் பரவாயில்ல தெரியலை. ஆனால் எனிவே வேகமாக முடிச்சிட்டாங்கிறது நமக்கு ஒரு வாழ்த்துக்கள் தான். ஆனால் இதே மாதிரி எல்லா எக்ஸாமையும் அவங்க பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு ஒரு எக்ஸாம் எழுதி 2 வருஷம் 3 வருஷம் உட்காந்துருந்தா நல்லாவா இருக்கும்? ஸோ இந்த எக்ஸாமுக்கு எவ்வளோ இதாக முடித்தாங்களோ அதே சேமாக மற்ற எக்ஸாமுக்கு கொண்டு வந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்கிறது தான் நம்மளுடைய ஒரு நோக்கமே. அதை TNPSC பண்ணுவாங்கன்னு நினப்போம். இன்னும் வருங்காலம் இப்போ TNPSC ரொம்ப ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்குது. ஸோ இதே லெவலில் போனால் நல்லாயிருக்கும். சரி, பார்ப்போம். Thank you.